அந்த விடியல் பயண திட்டம் பெண்கள் முன்னேற்றத்தில் எவ்வளோ பெரிய பங்களிப்பை செலுத்துதுன்னு எண்ணி பாருங்க. நீங்கள் காலையில் சீக்கிரம் வேலைக்கு போகணும்னு அவசர அவசரமாக கிளம்புவீங்க. அதுக்கு நடுவில் சமையல் செய்யணும். ஆனால் அந்த சுமையை குறைக்க அரசு பள்ளிகளை படிக்கிற நம்ம குழந்தைகளுக்கு சத்தாவும் சுவையாகவும் காலை உணவு கொடுக்குறோம். நம்ம வீட்டு பசங்க காலேஜ் முடிச்சுட்டு வேலைக்கு போகிறதுக்கு தயாராக இருக்க அளவுக்கு நான் முதல்வன் திட்டத்தில் திறன் மேம்பாட்டு பயிற்சிகளை வழங்குகிறோம். நம்ம பசங்க படித்து முன்னேறி வரணும்னு புதுமை பெண், தமிழ் புதல்வன் போன்ற திட்டங்களை செயல்படுத்திட்டு இருக்கோம். இப்படி ஒவ்வொரு துறையிலையும் பல திட்டங்களை நம்ம திராவிட மாடல் அரசு செயல்படுத்திட்டு வருது. இதெல்லாம் முத்திரை திட்டங்கள். இதே போல கிராம வளர்ச்சிக்குன்னு பல திட்டங்களை செயல்படுத்துகிறோம். கிராம மக்கள் தன்னுடைய ஊராட்சி நிர்வாகத்தில் பங்கேற்கவும் வளர்ச்சி பாதையில் கிராம ஊராட்சியை கொண்டு செல்லவும் உரிய உரிமைகளை அளிக்கணும் என்பதுதான் நம்ம அரசோட நோக்கம். அதுக்காக ஆண்டுதோறும் 6 முறை கிராம சபை கூட்டங்கள் நடத்தப்படுது. இந்த கிராம சபை கூட்டங்கள் தான் ஜனநாயகத்தோட முக்கியத்துவத்தை உணர வைக்கிற முக்கிய தருணம். நம்ம கிராமங்களோட தற்போதைய தேவைகள், வளர்ச்சி இலக்குகள் மற்றும் நலன்களை குறித்து நேரடியாக விவாதிச்சு தீர்மானங்களை நிறைவேற்றுற ஒரு விழாவா கொண்டாடப்படணும். நம்ம திராவிட மாடல் அரசு சமூக நீதி, சமத்துவத்தை நிலைநாட்ட சுயமரியாதை அடிப்படையிலான சமூகத்தை உருவாக்கி வருது. இதோட ஒரு பகுதியாக தான் குடியிருப்புகள், சாலைகள், தெருக்கள்ல இழிவான தன்மையோட சாதி பெயர்கள் இருந்தா அதை மாற்றி பொது பெயர்களை சூட்டும் நடவடிக்கை எடுக்கப்படுது. மேலும் நம்ம ஊரு நம்ம அரசு என்ற பேர்ல கிராம சபையில மக்கள் கலந்து ஆலோசிச்சு 3 முக்கிய தேவைகளை தேர்வு செஞ்சு தீர்மானம் நிறைவேற்றப்படணும். அப்படி கண்டறியப்படும் தேவைகள் உடனடியாக நிறைவேற்றப்படுறத மாவட்ட நிர்வாகம் உறுதி செய்யணும். குடிசையில்லா தமிழ்நாடு என்ற இலக்கை எட்டிடும் வகையில் கலைஞரின் கனவு இல்லம் என்ற புரட்சிகர திட்டம் துவங்கப்பட்டு கடந்த 2 ஆண்டுகளில் 7,000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 2 லட்சம் வீடுகள் கட்ட முடிவெடுத்து 2024-25 இதுவரை 99,453 வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டு மக்களுடைய பயன்பாட்டுக்கு வழங்கப்பட்டிருக்கு. 2025-26 இன்றைய நிலையில 78,312 வீடுகள் கூரை மட்டம் நிலைக்கு மேல முன்னேற்றத்தில் இருக்கு. அதே போல சாலை வசதிகளை பொறுத்த வரைக்கும் 2022-23 ஆண்டுல அறிமுகமான முதல்வரின் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டம், நபார்டு ஊரக உட்கட்டமைப்பு வளர்ச்சி நிதி உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களின் கீழ் 21,000 கிலோமீட்டருக்கும் அதிகமான சாலைகள் மற்றும் பாலங்களை மேம்படுத்தியிருக்கும். அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் கிராமங்களுக்கான அடிப்படை வசதிகளை மேம்படுத்தும் முக்கிய முயற்சியா சாலை, குடிநீர், பள்ளிக்கூடங்கள், நூலக வசதிகள் போன்ற சேவைகள் விரிவாக்கப்படுது. தாயுமானவர் திட்டத்தில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுடைய நலனை மேம்படுத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுது. இவ்வளவு திட்டங்களையும் முன்னெடுப்புகளையும் நம்ம அரசு செஞ்சுட்டு வந்தாலும் குடிமக்களா ஒவ்வொரு தனிநபருக்கும் பல பொறுப்புகள் இருக்கு. அதையெல்லாம் நம்ம சரியா செஞ்சு நாம தான் நம்ம கிராமத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். உங்க முதலமைச்சரா உங்களில் ஒருவனா அதுக்காக சில விஷயங்களை சொல்ல விரும்புகிறேன். ஒவ்வொரு வீட்லையும் குழந்தைங்க படிக்கிறத நாம் எல்லாரும் உறுதி செய்யணும். எங்கேயாவது யாராவது குழந்தை தொழிலாளர்களை பணியில் ஈடுபடுத்தினா உடனே மாவட்ட நிர்வாகத்துக்கு தகவல் கொடுத்து அவங்கள மீட்கணும். இதை கிராம ஊராட்சிகள், பொதுமக்கள் மற்ற அரசு அலுவலர்கள்னு எல்லாரும் பொறுப்போட கண்காணிக்கணும். அடுத்து கிராம மேம்பாட்டுக்கு முக்கியமான திட்டமான 100 நாள் வேலை திட்டம். இந்த திட்டம் முறையா செயல்பட்டு வர்றதை கண்டிப்பா உறுதி செய்யணும். இந்த திட்டத்துல வரவு செலவு எவ்வளவு, எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்குதுன்னு எல்லா தகவல்களும் வெளிப்படையா இருக்கணும். அடுத்து ஒவ்வொரு தனி மனிதருக்கும் சமூக பொறுப்பு இருக்கணும். நம்ம வீடு குப்பை குளமா இருந்தா சும்மாவா இருப்போம்? நம்ம எல்லாரோட வீடும் சேர்ந்தது தான் நம்ம கிராமம். அதை சுத்தமா வச்சுக்கிற பொறுப்பு நமக்கு தானே இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு பிளாஸ்டிக் பயன்பாட்டை குறைக்க முயற்சி பண்ணணும். குப்பைகளை ஊராட்சிகளை வர பேட்டரி வண்டிகளில் மக்கும் குப்பை, மக்காத குப்பைன்னு தனித்தனியாக பிரித்து போடணும். கண்ட இடத்துல குப்பை போடுறத தவிர்க்கணும். ஊராட்சி நிர்வாகங்களை சேர்ந்தவங்க குப்பைகளை பிரிக்கிறது, கழிவுநீர் மேலாண்மை பற்றியெல்லாம் மக்களுக்கு தெளிவாக எடுத்து சொல்லி விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். என்னடா இதெல்லாம் சின்ன சின்ன விஷயமாச்சே, இதையெல்லாம் சிஎம் சொல்லணுமான்னு நினைக்கிறீங்களா?
சின்ன சின்ன விஷயங்களை நாம கரெக்டாக செஞ்சால பெரிய பெரிய நன்மைகள் நிச்சயம் உண்டாகும். நோயற்ற வாழ்வுதான் குறைவற்ற செல்வம்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த நோயற்ற வாழ்வுக்கு சுகாதாரம் தான் அடிப்படை. மருத்துவ அலுவலர்களும் ஊராட்சி நிர்வாகமும் ஒருங்கிணைஞ்சு செயல்பட்டா நோய் தடுப்பு நடவடிக்கைகள் ஒழுங்கா மேற்கொள்ளப்பட்டு கிராம மக்களுடைய ஆரோக்கியம் மேம்படும். அதனால நம்ம கிராமங்களை சுத்தமாக வச்சுக்கிறதுல யாருக்கும் அலட்சியம் இருக்கக்கூடாது. அடுத்து புவி வெப்பமடைதல் உங்களுக்கே நல்லா தெரியும். இப்போவெல்லாம் முன்ன மாதிரி சரியான நேரத்துக்கு சரியான அளவுக்கு மழை பெய்யறதில்லை. இதுக்கு காரணம் காலநிலை மாற்றம். இது பற்றிய விழிப்புணர்வும் கிராம மக்கள்கிட்ட ஏற்படுத்தப்படணும். அடுத்து மக்களோட முக்கிய பிரச்சனையாக இருக்கிறது தண்ணீர் பற்றாக்குறை. பணத்தை தண்ணியா செலவழிக்கிறாங்கன்னு சில பேர் சொல்லுவாங்க. உண்மையிலே தண்ணியை தான் பணம் மாதிரி பார்த்து பார்த்து செலவழிக்கணும். தண்ணீர் பற்றாக்குறை வராமல் இருக்க மழைநீர் சேகரிப்பு ரொம்ப அவசியமானது. இதனால தான் நிலத்தடி நீர்வளம் மேம்பட்டு கிராமங்களுக்கு நீண்டகால நீர் பாதுகாப்பு ஏற்படும். இதுக்கான பொறுப்பு நம்ம எல்லாருக்கிட்டையும் தான் இருக்கு. எனவே இதுக்காக அரசும் ஊராட்சிகளும் எடுக்கிற முயற்சிகளுக்கு நீங்கள் எல்லாரும் ஆதரவு வழங்கணும்னு கேட்டுக்கிறேன். அடுத்து மழைக்காலம் ஸ்டார்ட் ஆக போகுது. டெங்கு, சிக்கன்குனியா போன்ற நோய்களை தடுக்கிற சுகாதார நடவடிக்கைகளை உடனடியாக முன்னெடுக்கணும். வடகிழக்கு பருவமழைக்கு முன்னாடியே எல்லா ஊராட்சிகளையும் அவசர முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கணும். வீதிகள், குடிநீர், மின்சாரம், வடிகால் போன்ற அடிப்படை சேவைகள் பாதிக்கப்படாமல் இருக்க அவசர திட்டங்களை உடனே செயல்படுத்தணும். ஒவ்வொரு ஊராட்சியிலையும் சமூக அமைப்புகள் மற்றும் பொதுமக்களின் பங்களிப்போட சிறப்பு குழுக்களை அமைச்சு அவசரகால நடவடிக்கைகளை திட்டமிடணும். இதனால பேரிடர் நேரங்களில் ஏற்படுகிற இடர்பாடுகளை குறைக்கலாம். அடுத்து நான் முக்கியமாக சொல்ல விரும்புறது கிராம ஊராட்சிகளின் நிர்வாகம், நிதி மேலாண்மை வெளிப்படையாக இருக்கணும். கிராம சபை மூலம் வரவு செலவு கணக்குகள் மக்களிடம் விளக்கப்பட்டு அவங்க ஒப்புதலோட செயல்படணும். ஒவ்வொரு ஊராட்சியும் எப்ப எவ்வளவு செலவிட்டோம்னு மக்கள் தெரிஞ்சிக்கிற வகையில தகவல் பகிரிடப்படணும். இந்த கூட்டத்தில் நீங்க முன்வைக்கிற ஒவ்வொரு பரிந்துரையும் பல்வேறு திட்டங்கள் மூலம் பரிசீலிக்கப்பட்டு நிறைவேற்றப்படும். நம்ம கிராமங்கள் தான் எதிர்கால வளர்ச்சியை உறுதிப்படுத்துகிற முக்கிய அங்கமாக இருந்து வருது. நம்ம திராவிட மாடல் அரசை பொறுத்த வரைக்கும் மக்கள் பங்கேற்போட வளர்ச்சியை உறுதி செய்கிற அரசு இது. கிராமத்தின் வலிமைதான் மாநிலத்தின் வலிமைன்னு நம்ம செயல்பாடுகளால் நிரூபித்து காட்டுவோம். நன்றி, வணக்கம்.
மிக நன்றி சார். இந்த எல்லா 10,000 ஊராட்சியிலிருந்து ஒரு சில ஊராட்சிகள் வந்து நேரடியாக 2-வே லிங்க் கூட ஏற்பாடு செய்யப்பட்டிருந்து சார். அதுல இருந்தும் முதற்கட்டமாக சார் அனுமதியுடன் செங்கல்பேட் மாவட்டத்திலிருந்து கோவளம் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் எங்க லிங்க்ல ஜாயின் பண்ணிருக்காங்க. அவங்களே வந்து தன்னுடைய கருத்துகள் ஆனரபிள் முதலமைச்சர் அவர்களை வந்து தெரிவிக்குமாறு நான் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
கேள்வி கேட்குறாங்களா?
இல்ல, அவங்க நம்ம சிஎம் கேட்கலாம்.
பெரும் மதிப்புக்குரிய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கம்.
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களாம்மா?
நல்லா இருக்கேங்க ஐயா. நாங்க எங்க ஊர் மக்களும் நல்லா இருக்காங்க ஐயா.
சரி, மகிழ்ச்சி மகிழ்ச்சிம்மா. உங்கள் நம்ம ஊராட்சி பகுதியில் விடியல் பயண திட்டம் பயனுள்ளதாக இருக்கா? பஸ்ஸு வருதா? ஏதாவது நீங்கள் அதை பற்றி சொல்ல விரும்புறீங்களாம்மா?
கண்டிப்பாங்க ஐயா. விடியல் பயணம் திட்டத்துல நமது கோவளம் ஊராட்சியில 3000 பெண்மணிகள் பயன்பெறாங்க. பாத்தீங்கன்னா மாதத்துக்கு 2500 ரூபாய் சேமிப்பா இருக்கு. இது மட்டும் இல்லாம மகளிர் உரிமை தொகையில ஒரு 1000 ரூபாய். சோ ஒவ்வொரு மகளிருக்குமே 3500 ரூபாய் மாதத்துல சேமிப்பா இருக்குங்க. இந்த மாதிரி மகத்தான திட்டத்தை கொடுத்தவங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி நன்றி. அடுத்து விழுப்புரம் மாவட்டம். உட்காருங்கம்மா.
மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு வணக்கம்.
அவங்க ஏதாவது பேசுவாங்க, அவங்க ஏதாவது பேசுவாங்க.
அவங்க ஏதாச்சும் பேசணுமான்னு
நல்லா இருக்கீங்களா ஐயா?
இல்லை, முதல்ல பேசுனாங்களா? அவங்க ஏதாவது பேசுகிறாங்களா?
கோலம் கோலம் ஒரு
கோவலம் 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 இருமா, கோவலம் உட்காருங்கம்மா. நீங்கள் உட்காருங்க. அவங்க கோவலத்தை பேசி முடிச்சு. கோவலம்,
ஆமாங்க ஐயா.
நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
நான் ஆமாங்க ஐயா.
சொல்லுங்கம்மா.
சோ நமது கோவளம் ஊராட்சி, என்னோட பேர் ஜே சோபனா தங்கம் சுந்தரங்க ஐயா.
சொல்லுங்க.
நான் 4 வருஷமா ஊராட்சி மன்ற தலைவரா இருக்கேன். நமது கோவளம் ஊராட்சி பாத்தீங்கன்னா தமிழக அரசின் பல்வேறு திட்டத்தினால ஒரு நிலையான வளர்ச்சியை அடைந்துள்ளது. நமது கோவளம் ஊராட்சி செங்கல்பட்டு மாவட்டத்திலேயே ஒரு முக்கியமான சுற்றுலா தலமா இருக்கு. நம்ம ஊராட்சி முழுவதுமே வரும் சுற்றுலா பயணிகள், மகளிர் எல்லாருக்குமே கண்காணிப்பு கேமரா பொருத்தி ஒரு பாதுகாப்பான ஊராட்சியா இருக்குங்க ஐயா. நமது ஊராட்சியில தமிழ்நாடு அரசின் முக்கிய திட்டங்களான மகத்தான திட்டங்களான மகளிர் உரிமை தொகை, மகளிர் விடியல் பயணம், தாயுமானவர் திட்டம், கலைஞர் காப்பீட்டு திட்டம், மக்களை தேடி மருத்துவம், கலைஞர் கனவு இல்லம், பசங்களுக்கு காலை உணவு திட்டம், தமிழ் புதல்வன், புதுமை பெண் ஆகிய அத்தனை திட்டங்களும் அத்தனை வயதினாரும் பயன்பெறாங்க. அது ரொம்ப சந்தோஷமான விஷயம். நமது ஊராட்சியில அடிப்படை சேவைகளான சாலை வசதி ஆகட்டும், தெருவிளக்காகட்டும், தண்ணி ஆகட்டும் நம்ம செவ்வனே செஞ்சுட்டு வரோங்க ஐயா.
நன்றி.
நமது ஊர்ல பாத்தீங்கன்னா 75 சுய உதவி குழுக்கள் இருக்காங்க ஐயா. எல்லாருமே 75 சுய உதவி குழுக்கள் அத்தனை மகளிருமே தொழில் முனைவரா இருக்காங்க. எல்லா தொழில் முனைவரும் இங்கதான் இருக்காங்க ஐயா. இந்த மாதிரி ஒரு விஷயம் நமது ஊராட்சியில நம்ம தங்களுடைய ஆட்சியில நடக்கிறதா சாத்தியங்க.
அந்த சேம் மியூட்ல போட்டிருக்கோம்னா நீங்க நடந்துட்டு இருக்கலாம் சொல்றீங்கம்மா, பட் அங்க ஏதாச்சும் உங்களுக்கு வேணுமான்னு சிஎம் கேட்கலாம்.
இந்த மாதிரி ஒரு மகத்தான திட்டங்களை அளித்த தங்களுக்கு ஊராட்சி மன்றத்தின் சார்பாகவும் ஊராட்சி மக்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் ஐயா.
இல்லை, நீங்கள் வந்து நடந்துட்டு இருக்கிறதா சொல்றீங்க. ஏதாவது வேணுமா? ஏதாவது பிரச்சனை இருக்கா?
ஆமா,
குறை இருந்தா அதுதான் சொல்லுங்கன்றான்.
3 கோரிக்கை இருக்குங்க ஐயா.
சொல்லுங்க சொல்லுங்க, அதை சொல்லுங்க, அதை சொல்லுங்க.
அதாவது கோவளம் கூட்டூர்ல இருந்து கேளம்பாக்கம் ரோட் ஃபுல்லா தெரு விளக்கு வேணுங்க ஐயா, இது ஒண்ணு. அது மாதிரி குன்றுக்காடு பகுதியில வந்து பைப் லைன் ஈசிஆர் ஒட்டி உள்ள குன்றுக்காடு பகுதிக்கு பைப் லைன் வேணுங்க ஐயா. அது மாதிரி கோவளம் பகுதியை சேர்ந்த கார்மேல் நகருக்கு 100 மீட்டருக்கு சிமெண்ட் ரோடு வேணுங்க ஐயா. இதை நிறைவேற்றி கொடுத்தா ரொம்ப நல்லதா இருக்கும் ஐயா.
நீங்கள் ஏதாவது ப்ரொபோசல் கொடுத்துருக்கீங்களா? ஏற்கனவே கொடுத்துருக்கீங்களா?
இந்த கிராம சபால அது கொடுத்துருக்கோங்க ஐயா.
சரிம்மா, சரி, பார்த்து சொல்கிறேன், நான் பார்த்து சொல்கிறேன். நன்றிம்மா.
ரொம்ப நன்றி. எங்க மக்களின் சார்பாக மறுபடியும் நன்றியை தெரிவித்துக்கிறேன்.
நன்றி எல்லாருக்கும் நன்றிம்மா. அடுத்து விழுப்புரம் மாவட்டம் வாங்க. விழுப்புரம் கிராம ஊராட்சி கொண்டாங்கி திருமதி ரேவதி.
விழுப்புரம் மாவட்டம் கோலியனூர் ஒன்றியம்
ஆமாம், நான் ஒரு கேள்வி கேட்டுறேம்மா. முதல்ல தாயுமானவர் திட்டத்தில் உங்கள் ஊராட்சியில் எத்தனை பேர் பயன்பெறாங்க? அதே மாதிரி 60 வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு ரேஷன் பொருட்கள் வீட்டுக்கு வந்து கொடுக்க சொல்லியிருக்கோம், அதெல்லாம் கொடுக்குறாங்களா? அதை பற்றி சொல்ல முடியும்?
கொடுக்குறாங்க ஐயா. எங்க கிராம பகுதியில மொத்தம் 24 பேர் இந்த திட்டத்தின் மூலமா பயன்பெறுறாங்க.
நன்றிம்மா, நன்றி.
நன்றிங்க ஐயா.
வேற ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? வேற ஏதாவது சொல்லுங்க.
ஆமாங்க ஐயா. மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு எனது கனிவான வணக்கம். எனது பெயர் ரேவதி. நல்லா இருக்கீங்களா ஐயா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் ஐயா.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. ஊர்
நான் ஓம் சக்தி மகளிர் சுய உதவி குழுல உறுப்பினரா இருக்கேன். எங்க குழுவானது ஊராட்சி அளவிலான கூட்டமைப்புல இணைஞ்சிருக்கு. இதன் மூலமா எனக்கு தொழிற்கடனாக சமுதாய முதலீட்டு நிதியிலிருந்து ஒரு 1.5 லட்ச ரூபாய் கடன் கொடுத்தாங்க ஐயா. இந்த கடனை பயன்படுத்தி 2 தையல் மிஷின், ஒரு ஓவர்லாக் மிஷின் வாங்கி கடை ஒண்ணு வச்சிருக்கேன். அந்த கடையில இருந்து வரும் வருமானத்துல எனது குடும்ப செலவிற்கும் பிள்ளைங்களோட படிப்பு செலவிற்கும் நான் வாங்கி கடனையும் என்னால கட்ட முடியுது ஐயா. என்ன போல இருக்கிற 2 மகளிருக்கும் இந்த தொழிலை கத்து கொடுத்து அவங்களையும் வேலைக்கு வச்சிருக்கேன். என்னாலையும் 2 பேருக்கு சம்பளம் கொடுக்க முடியுதுன்றத பெருமையா சொல்லிக்கிறேன் ஐயா. மாண்புமிகு இந்த அளவுக்கு என்னை உயர்த்திய மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் ஐயா.
நன்றி, நன்றி. வேற ஏதாவது உங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் ஏதாவது பிரச்சனை இருக்கா? ஏதாவது சொல்லணுமா? கோரிக்கை இருக்கா?
ஆமாங்க ஐயா.
சொல்லுங்க,
3 முத்தான கோரிக்கைகள் இருக்கு ஐயா.
சொல்லுங்க.
எங்க கிராம பகுதியில மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி பழுதடைந்து உடைக்கப்பட்டிருக்கு. அதை புதிதாக கட்டித்தர கோரிக்கை வைக்கிறேன் ஐயா. அதே போல கொண்டங்கிலிருந்து எலிச்சத்திரம் சாலை பகுதியில மின் விளக்கு வசதி செய்து தர வேண்டியும் கோரிக்கை வைக்கிறேன் ஐயா. மேலும் கொண்டங்கி முதல் தொகைப்பாடி வரையுள்ள சாலை பகுதியில தடுப்பு சுவர், வெள்ள தடுப்பு சுவர், மழைக்காலங்கள்ல வெள்ளம் வர்றதுனால வெள்ள தடுப்பு சுவர் கட்டி தர வேண்டியும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் ஐயா.
சரி, இந்த
மேலும் சார் ஒரு தகவல் ஐயா.
சொல்லுங்கம்மா.
எங்க மகளிர் குழு வந்து கொரோனா டைம்ல ஒரு 7 லட்சம் ரூபாய் வந்து சமுதாய கூட்டுறவு சங்கம்ல வங்கி கடன் வாங்கியிருந்தோம். தாங்கள் ஆட்சிக்கு வந்ததுனால எங்களுக்கு அந்த கடன் தள்ளுபடி ஆயிற்று. அதை எங்க மக்கள் சார்பா உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் ஐயா.
நன்றி.
மக்களுக்கு பல்வேறு மகத்தான திட்டங்களை அளிக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்து வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன் ஐயா.
உங்க ஊருக்கு அந்த கேம்ப்லாம் வந்துச்சாமா? இப்போ அனுப்பிச்சு வச்சோமா கேம்ப் எல்லாம்?
2 முறை நடைபெற்றது ஐயா. ஜூன் 16, ஜூன் 12ஆம் தேதி ஒரு முறையும், செப்டம்பர் 12ஆம் தேதி ஒரு முறையும் நடைபெற்றது ஐயா.
நீங்க போயிருந்தீங்களா ஃபுல்லா? அதுக்கு மீட்டிங்ல இருந்தீங்களா?
2 இதுக்குமே நான் போயிருந்தேன் ஐயா.
இல்லை கரெக்டாக நடந்துச்சா? ஒன்றும் பிரச்சனை இல்லையா அதில்?
எல்லாமே நல்லபடியா நடந்தது ஐயா.
சரிம்மா, சரிம்மா, நன்றிம்மா, நன்றி நன்றி.
நன்றி.
அடுத்தது கோயம்புத்தூர் வாராப்பட்டி கிராம ஊராட்சி திரு இளமுருகன்.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு வணக்கம் ஐயா.
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா?
நாங்க நல்லா இருக்கிறோம், மக்களும் சிறப்பாக இருக்காங்க, சந்தோஷமா இருக்காங்க.
சரி, உங்கள் ஊரில் சாலை வசதிகள் முழுமையாக செய்யப்பட்டிருக்கா சொல்லுங்க.
தற்போது வந்துங்க ஐயா, தமிழக முதல்வரின் சாலை சீரமைப்பு திட்டத்தின் மூலியமா புதிய 3 சாலைகள் அமைச்சிருக்காங்க ஐயா. அந்த சாலை மூலியமா விவசாயிகள் வந்து பாலுக்கு போறவங்க மற்றும் காய்கறி கொண்டு போறவங்க எல்லாம் வந்து சிறப்பாக பயனடைகிறாங்க. அந்த சாலை வசதி நல்லபடியாக இருக்குங்க ஐயா.
சரி, அப்புறம் நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா இளமுருகன்? நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
ஆமாங்க ஐயா, எங்க வாரப்பட்டி பஞ்சாயத்துல வந்துங்க கலைஞர் கனவு இல்ல திட்டம் ஐயாவால் கொண்டு வரப்பட்ட கலைஞர் கனவு இல்ல திட்டத்துல வந்து 85 பயனாளிகள் பயனடைந்திருக்காங்க ஐயா. மேலும் வந்து 20 ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்ட தொகுப்பு வீடுகள் சீரமைக்கும் ஊரக வீடுகள் சீரமைக்கும் திட்டத்தின் மூலியமா 9 வீடுகள் சீரமைச்சு அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாம் சந்தோஷமா வாழ்றாங்க ஐயா. மேலும் எங்களது ஊராட்சியில வந்துங்க 1800 மக்கள் வாழக்கூடிய வாரப்பட்டி என்ற ஊர் இருக்குங்க. அந்த சிற்றூருக்கு வந்து சாலை வசதி இல்லைங்க ஐயா. அந்த சாலை வசதி சிறப்பா இருக்கு, குடிநீர் வசதி சிறப்பா இருக்கு, தெருவிளக்கு இருக்குங்க. ஆனா பஸ் வசதி இல்லைங்க ஐயா. அந்த பஸ் வசதி அமைத்து கொடுத்தீங்கன்னா வந்து கல்லூரிக்கு செல்லும் மாணவ மாணவிகளுக்கும் வேலைக்காக நகர்ப்புறங்கள் செல்பவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்குங்க. எங்க ஊர் அந்த வாரப்பட்டி ஊர்ல இருந்து 2 கிலோமீட்டருக்கு அந்த வந்து சந்திராபுரம் ஊர்ல வந்துங்க S27 77 2 bus வருதுங்க ஐயா. அந்த 2 பஸ்ஸை வந்து எங்க ஊர் வரைக்கும் நீட்டிச்சீங்கன்னா உங்களுடைய இந்தியாவே பாராட்டக்கூடிய விடியல் பயண திட்டத்துக்கு வந்து எங்க மக்கள் அங்க வந்து 145 மாணவ மாணவிகள் படிக்கிறாங்க ஐயா. அங்க வந்து உயர்நிலை பள்ளி இருக்குதுங்க. அந்த உயர்நிலை பள்ளியிலிருந்து மேலும் படிப்புக்காக வந்து மேல்நிலை பள்ளிக்கு செல்லணும்னா 8 முதல் 10 கிலோமீட்டர் போக வேண்டியது இருக்குதுங்க. எனவே சுல்தான்பேட்டையில் உள்ள பள்ளியை உயர்நிலை பள்ளியை மேல்நிலை பள்ளியாக தரம் உயர்த்த வேண்டும் என்று பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்ளுங்க. இந்த திட்டங்கள் அனைத்தும் எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தீங்கன்னா பொதுமக்கள் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க ஐயா. நன்றி, வணக்கங்க ஐயா.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, நன்றி. அடுத்து தென்காசி முள்ளிக்குளம்
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்
எம்.ஏ. முருகனா?
எம்.ஏ. முருகன் ஐயா.
வணக்கம், வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் ஐயா, வணக்கம். நல்லா இருக்கல ஐயா?
நீ தலைவர், முள்ளிக்குளம் ஊராட்சி தலைவரா?
ஆமா ஐயா, ஆமா ஐயா.
அப்புறம் 2025-26ஆம் ஆண்டுல அனைத்து கிராம அண்ணா மருந்து திட்டத்துல
ஆமா ஐயா,
37 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டுல எடுக்கப்பட்டுள்ள பணிகள் எடுக்கப்பட்டிருக்காங்க.
ஆமா ஐயா.
நிறைய பணிகள் அதெல்லாம் முடிச்சிட்டாங்களா? அந்த பணிகள் எந்த எல்லாம் பாக்கி இருக்கா?
முடிச்சாச்சு ஐயா. 4 பணிகள் முடிக்கப்பட்டு இல்ல ஐயா, 4 பணிகள் முடிக்கப்பட்டுள்ள ஐயா.
என்னென்ன பணிகள் இது?
அது துறைச்சாமரத்துல வந்து சிமெண்ட் சாலை அமைக்கப்பட்டுள்ளது.
சரி.
முள்ளிக்குளத்துல வந்து முத்தாளம் கோயிலத்துல ஃபேவர் பிளாக் சாலை அமைக்கப்பட்டுள்ளது. புதிய ரேஷன் கடை எங்கள் ஊருக்குள்ள புதிய ரேஷன் கடை அமைக்கப்பட்டுள்ளது.
சரி.
சாலையோர தெருவிளக்குகள் வந்து 25 தெருவிளக்குகள் அமைக்கப்பட்டுள்ளது ஐயா.
சரி, வேற ஏதாவது நீங்க சொல்ல விரும்புறீங்களா?
ஐயா, தங்களுடைய ஆட்சியில வந்து காலை சிற்றுண்டி உணவு திட்டத்தின் மூலம் 32 மாணவர்கள் பயன்பெற்றுள்ளனர். தாய்மாணவர் திட்டத்தின் மூலம் 100 பயனாளிகள் பயன்பெற்றுள்ளனர். மக்களை தேடி மருத்துவ திட்டத்தின் கீழ் 160 பேர் பயன்பெற்றுள்ளனர். மகளிர் உரிமை தொகையின் கீழ் 345 பேர் பயனடைந்துள்ளனர். எனவே தங்களுடைய சிறப்பான ஆட்சியில் சிறப்பான திட்டங்கள் மக்களுடைய மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. எனவே எங்களுடைய முள்ளிக்குளம் ஊராட்சி மன்றத்தின் சார்பிலும் ஊர் பொதுமக்கள் சார்பிலும் நன்றி கலந்த வணக்கத்தினை தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் ஐயா.
அப்புறம் மகளிர் உரிமை திட்டத்தை பற்றி சொன்னீங்க.
அடுத்தபடியாக எங்களோட
மகளிர் உரிமை திட்டத்தில் சிலது விடுபட்டு போச்சுன்னு ஒரு குறை இருக்கு.
ஆமா ஐயா,
அது புதுசு லிஸ்ட், அது லிஸ்ட்டு கேட்டோம், லிஸ்ட் எடுத்திருக்காங்களா?
ஆமா ஐயா,
அதெல்லாம்
எடுத்திருக்காங்க ஐயா. உங்களுடன் ஸ்டாலின் முகாம்ல 135 ரூபாய் கொடுத்துருக்காங்க ஐயா.
ஆ சரி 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 சரி.
அந்த ஸ்டாலின் எடுத்து வச்சுருக்காங்க ஐயா.
வேற ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
ஐயா, எங்களுடைய கோரிக்கை ஒரு 3 கோரிக்கை இருக்கு ஐயா.
சொல்லுங்க.
ஐயா, எங்க முள்ளிக்குளத்துல வந்து முத்தாளம்மன் கோயில்ல ஒரு ஃபேவர் பிளாக் சாலை போட வேணும். அடுத்து அங்கன்வாடிக்கு செல்லும் பாதையில வந்து சிமெண்ட் சாலை போடணும். அடுத்து பசன கோயில் தெருவில் வந்து 40 குடிநீர் இணைப்புகள் தர வேண்டும் ஐயா. இதை கண்டிப்பாக நீங்க எங்களுக்காக வேண்டி செஞ்சிருந்தா எங்கள் மக்கள் அனைவரும் உங்களை பாராட்டுவார்கள் ஐயா. நன்றி, வணக்கம் ஐயா.
ரைட் ரைட், நன்றி நன்றி நன்றி. அடுத்தது அடுத்து தஞ்சாவூர் திருமலை சமுத்திரம் திரு குணசேகரன்.
நன்றி ஐயா.
ஐயா வணக்கம். ஐயா வணக்கம்.
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு ஐயா.
சார் சொல்லுங்க, உங்கள் பகுதியில் இந்த ஆண்டு மழை அது பெஞ்சிருக்கா? போதிய அளவு மழை பெஞ்சிருக்கா?
நல்ல வந்து தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி இருக்கிறது. ஆண்டாண்டு எங்கள் விவசாயிகளுக்கு குறுகிய கால கடன், மத்திய கால கடன் என்று விவசாயிகளுக்கு கடன் கொடுத்து உதவுகிறார்கள். நானெல்லாம் குறுகிய கால கடன், வட்டியில்லா கடன் 10 மாதத்தில் திருப்பி செலுத்த வேண்டிய வட்டியில்லா கடனை பெற்று நெல் சாகுபடி செய்து அந்த கடனை திருப்பி அடைத்து பெரும் ஒத்தாசையாக இருக்குது. மேலும் கலைஞர் தொகுப்பு வீடு திட்டத்தில் காங்கிரீட் வீடு 8 வீடு கட்டி கொடுத்துருக்கீங்க, அது ரொம்ப சிறப்பாக இருக்குது. புதுசாக பழைய தொகுப்பு வீடெல்லாம் இப்போ புதுப்பிச்சு கொடுத்துருக்காங்க ஒரு 7 வீடு, அது ரொம்ப நல்லா இருக்குது. மேலும் எங்கள் கிராமத்தில் வந்து மேம்படுத்தப்பட்ட சுமார் 1700 நூல்கள் உள்ள மிக சிறப்பான நூலகம் இயங்குகிறது. அது பள்ளி சிறார்கள், கல்லூரி மாணவர்கள், எங்களை போன்ற பெரியோர்கள் தினசரி நாளிதழ்கள் படிப்பதற்கு சிறப்பாக இருக்குது. மேலும் அந்த தங்கமகன் புதுமை பெண் திட்டத்தில் எங்கள் கிராமத்து பிள்ளைங்கள் 12ஆம் வரைக்கும் அரசு உதவியோடு பயின்று மேலும் அவர்கள் மேலே கல்லூரியில் படிப்பு படிக்கும்போது அவர்களுக்கு மாதம் 1000 ரூபா தொகை கொடுக்கறது ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதெல்லாம் ரொம்ப போற்றுதல் உரியாக இருக்குது. எங்களுக்கு இந்த நேரடி நெல் கொள்முதல் நிலையம் வந்து ஆண்டாண்டு இப்போ அங்கே இருக்கிறது புதுக்கோட்டை தஞ்சாவூர் மாவட்டம். ஆனால் எங்கள் விவசாய நிலங்கள்லாம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்குங்க ஐயா. அதுக்கு வந்து நாங்கள் நெல்லெல்லாம் புதுக்கோட்டைக்கு கொண்டு போய் நாங்கள் டிபிசி சென்டரில் விற்பனை செய்ய வேண்டியதாக இருந்துச்சு. சென்ற 2 ஆண்டாக நமது நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் அணுகி எங்கள் ஊரிலேயே அந்த நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தை தற்காலிகமாக அமைத்து கொடுத்து எங்களுடைய அறுவடை காலத்தில் அதை பயன்பெறும்படி கோரிக்கை வைத்தோம். அவர்கள் மனமும் வந்து 2 ஆண்டுகளாக அந்த நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் எங்கள் கிராமத்திலேயே அமைத்து, ஏன்னா நாங்கள் புதுக்கோட்டைக்கும் தஞ்சாவூருக்கும் பார்டரில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் குடியிருக்கோம், விவசாயம் பண்ணுறது புதுக்கோட்டை மாவட்டத்தில் பண்ணுறோம். அதை கொண்டு போய் நாங்கள் விற்பனை செய்யும்போது 2000 3000 வாடகை தேவைப்படுது அந்த வண்டி வாகனத்துக்கு. அதை 2 ஆண்டுகளாக சிறப்பாக அந்த அதிகாரிகள் எங்களுக்கு மெனக்கெட்டு நாங்கள் எங்கள் கிராமத்திலேயே இந்த நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தை அமைத்து கொடுத்து நாங்கள் விற்பனை செய்து பலனடைந்தோம். வர காலங்களிலும் அதே மாதிரி நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களை எங்கள் கிராமத்தில் அமைத்து விவசாயிகள் பலன் பெறும் வகையில் நீங்கள் அதுக்கான ஆவணம் செய்ய வேண்டும். மேலும் நாங்கள் தேசிய நெடுஞ்சாலை 6 வழிச்சாலையில் குடியிருக்கிறோம். எங்கள் ஊரில் நாங்கள் எங்கள் விவசாய நிலங்கள் பூராக எங்கள் ஊருக்கும் வடக்கு புறம் அமைந்திருக்கிறது. எங்களுக்கு ஊருக்கும் தென்புறம் தான் எங்கள் விவசாய நிலங்கள் இருக்குது. நாங்கள் இந்த சாலையை கடந்து தான் அந்த விவசாய ஏரிகளுக்கோ பம்பு செட்டுகளுக்கோ எங்கள் கழனிகளுக்கோ செல்ல வேண்டியதாக இருக்கிறது. இது தற்சமயம் சென்ற மாதம் கூட அந்த இடையில் அந்த போக்குவரத்தை தடை செய்வதற்கு நம்ம தமிழ்நாடு அரசு காவல்துறையும் நெடுஞ்சாலைத்துறையும் வந்துவிட்டார்கள். அதை அந்த உள்ள நடுப்புற போக முடியாமல் எங்களுக்கு ரெண்டு பக்கமும் அங்கிட்டு இங்கிட்டு போக முடியாமல் பண்ணிட்டாங்கன்னா நாங்கள் விவசாயம் பண்ண முடியாது. வண்டி மாடு, கால்நடைகள், டிராக்டர்கள் எல்லாம் செல்ல முடியாது. அதனால அந்த இடையில அந்த மீடியேட்டர் அமைச்சு கொடுக்கும்படி தங்களுடன் கோரிக்கை வைக்கிறேன். மிக்க நன்றி ஐயா.
நன்றி நன்றி. இப்போது நான் பல்வேறு உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. நன்றி, உட்காருங்க. இப்போ நான் கிளம்புறேன், ஏன்னா பல்வேறு பணிகள் இருக்கு எனக்கு. உங்கள் கிராமத்தில் தேவையான முக்கியமான 3 தீர்மானங்களை கொடுக்க சொல்லியிருக்கோம். அது தீர்மானமாக போட்டு நீங்கள் நிறைவேற்றி எங்களுக்கு கொடுத்துருங்க. அதை நான் முன்னெடுக்கக்கூடிய முயற்சியில் நிச்சயமாக அதிகாரிகள் ஈடுபடுவாங்க.
சரிங்க ஐயா.
அப்புறம் அங்கே இருக்கிற அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்லாம் வந்திருப்பாங்க. அவங்கக்கிட்டே இதெல்லாம் சொல்லிட்டு போங்க. ஏன்னா எல்லாம் அதே மாதிரி ஃபாலோ பண்ணிங்க. நன்றி உரை சொல்லிடுங்க ஆணையர்.
மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு வணக்கம். இந்த வரலாற்று சிறப்பு மிக்க கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்த நல்ல ஆலோசனைகள் வழங்கிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். பல்வேறு கிராம சபையில் கலந்து கொண்டுள்ள மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கும், தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும், அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை அவர்களுக்கும் மற்றும் திருமதி ரமண சரஸ்வதி உள்ளிட்ட அரசு உயர் அலுவலர்களுக்கும் அனைவருக்கும் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கிராம சபையில் கலந்து கொண்டுள்ள அனைத்து பொதுமக்களுக்கும், கிராம சபையில் 12,480 கிராம சபைகளிலும் ஏற்பாடு செய்த அனைத்து அலுவலர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் உரையும் கலந்துரையாடலும் நிறைவு பெற்றுள்ளதால் அனைத்து கிராம ஊராட்சிகளிலும் ஏற்கனவே விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட 16 பொருட்களின் அடிப்படையில் கிராம சபை கூட்டத்தினை தொடர்ந்து நடத்தலாம் என தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் மகிழ்ச்சி மகிழ்ச்சி.